வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மார்கழி பௌர்ணமியோட சிறப்புகளை பார்க்க போறோம், வழிபாட்டு முறையை பார்க்க போறோம். பௌர்ணமினாவே முழு நிலவுனால பெண் தெய்வங்களை குலதெய்வத்தை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. அதுல இந்த மார்கழி பெளர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி எப்படி பெருமாளுக்கு உகந்ததோ அது போல சித்திரை மாசத்துல வர பௌர்ணமி சித்ரா பௌர்ணமிங்கிற மாதிரி மார்கழி மாசத்துல வர பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. அர்ஜுனன் உபதேசத்துல நான் மாதங்கள்ல மார்கழியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம இந்த மார்கழியோட சிறப்புகளை பத்தி நிறைய புராண கதையும் பார்த்தாச்சு. அந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் சிவபெருமானுக்கு உகந்த ஆருத்ரா தரிசனம் நடக்கிறதும் இந்த மார்கழி பௌர்ணமியில தான். இந்த மார்கழி பெளர்ணமி திங்கக்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்துல ஆருத்ரா தரிசனம் எல்லா சிவன் கோயிலையும் நடக்கிறது. இது ரொம்ப சிறப்பு மிக்கதா இருக்குது. இது வருஷத்துல ஒரு டைம் ஒரு நாள் நடக்கிற விழா. அந்த விழா சிவனுக்கு உகந்த திங்கக்கிழமையில இந்த மார்கழி பெளர்ணமி வந்திருக்கு. அதனால எல்லா சிவன் கோயிலையும் சிவபெருமான் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. காலையில சிவபெருமான் வழிபாடு பண்ணீங்கன்னா மாலையில பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாடும் சிவ வழிபாடும் ரொம்ப சிறப்பு. துர்கா தேவி வழிபாடு ரொம்ப சிறப்பு தான் இந்த பௌர்ணமியில பண்றது. எப்பவுமே பௌர்ணமினா முழு நிலவு நாள்ல எப்ப பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு முத நாள் நைட்டுல இருந்து உணவு உண்ணாம, வயசானவங்கன்னா பால் பழம் சாப்பிட்டுக்கலாம், முடியாதவங்க சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடாம இருந்து குலதெய்வ வழிபாடோ நீங்க எந்த சாமி கோயிலுக்கு போறீங்களோ அந்த சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு முழு நிலவை ஈவினிங் 6 மணிக்கு மேல சந்திர பகவானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 7 மணிக்கு மேல சாப்பிட்றது தான் பௌர்ணமி விரதம். அன்னைக்கு ஈவினிங்கு சத்யநாராயண பூஜை நிறைய கோயில நடக்கும். வீட்லேயும் சத்யநாராயண பூஜை பண்றவங்களும் பண்ணலாம். அப்படி பண்ணாதவங்க தீப வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு தெரிஞ்ச தீப வழிபாடு பாட்டு இருக்குதுன்னா அந்த பாட்டை தீபம் ஏற்றி தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து பாடுங்க. தீபமே பிரபஞ்சம், பிரபஞ்சமே நம்ம சிவபெருமானு. நீங்க சிவனை கும்பிட்டா சிவன், நீங்க எந்த சாமியை நினைச்சு கும்பிடுறீங்களோ அந்த சாமி தீபத்துல உங்களுக்கு காட்சி தருவாங்க. தீபத்தை வழிபாடு பண்ண பண்ண உங்களோட உள்ளுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் பிரகாசமாகும், உங்க ஃபேஸும் கிளியர் ஆகும் அப்படிங்கறதான் ஐதீகமா இருக்கு. பௌர்ணமி வழிபாடு பண்ணோம்னா தெய்வங்களோட அருட்கடாட்சம் கிடைச்சு வீட்டில் செல்வம் வளம் பெருகும், மனதில் இருக்கிற பயம் கவலை அதெல்லாம் நீங்கும், உங்களோட விருப்பம் எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஐதீகமா இருக்கு. இந்த மார்கழி பௌர்ணமியில இன்னொரு சிறப்பு என்னன்னா, திருவண்ணாமலையில மலை மேலே ஏற்றின தீபத்திலிருந்து உருவான மையில ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு நடராஜருக்கு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா பக்தர்களுக்கும் அந்த மைய கொடுப்பாங்க. அந்த மைய வாங்கிட்டு போய் நீங்க டெய்லி வீட்டில் குளிச்சுட்டு காலையில வச்சுக்கிட்டீங்கன்னா சிவபெருமானே உங்க கூட இருக்கிற மாதிரி எந்த ஒரு தோஷமும் உங்களை அணுகாது அப்படிங்கிறது அந்த மையாட சிறப்பு. இந்த பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையை வலம் வர்றது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற எந்த மலையில கோயில் இருக்கோ அந்த மலையை சுத்தி வந்தாலும் சிறப்பு. திருவண்ணாமலையை சுத்தி வரும்போது இல்லாதவங்களுக்கு சாதுக்களுக்கு தானம் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அன்னதானம் செஞ்சா நம்மளோட பாவங்கள் விலகும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. இந்த மார்கழி பௌர்ணமியில குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அபிஷேகம் ஆராதனை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. குலதெய்வம் கோயில்ல மாவுல விளக்கேத்தி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க வேண்டும் வரம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகமா இருக்கு. பௌர்ணமியோட முழு நிலவு நாளுல நல்ல பிரகாசமான அதிர்வலைகள் ஏற்படும். நல்ல அதிர்வலைகளை நாம் கிரிவலம் வரும்போதோ குலதெய்வ வழிபாடு நீங்கள் சிவன் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்து கிடைக்கும். அப்போது உங்களோட உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே தெரியும், அடுத்து ஒரு மாதம் உங்களுக்கு அந்த வைப்ரேஷனே உங்களை வழிநடத்திக்கிட்டு போகும். திங்கட்கிழமை வர்ற பௌர்ணமியில அம்பாளையும் சிவபெருமானையும் ஒரு சேர வழிபாடு பண்ணீங்கன்னா கணவன் மனைவிக்கு ஒற்றுமை மேம்படும். அப்படி பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கும் அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு ஐதீகமா இருக்கு. மார்கழியோட கடைசி நாளுல இந்த பௌர்ணமி வருது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம், மார்கழி மாசம் விடிய காலையில அரசு வேம்பு இருக்கிற விநாயக பெருமானுக்கு தண்ணி ஊற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா 29 நாளும் இந்த மாசத்துல பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் தை 1ஆம் தேதியே உங்களுக்கு தெரியும். அது மாதிரி பண்ண முடியாதவங்கனாச்சும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு உங்க பக்கத்துல இருக்கிற விநாயகருக்கு விடியற் காலையில ஒரு குடம் தண்ணி ஊற்றி நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். முடியிறவங்க திருவண்ணாமலை கிரிவலம் போங்க. இன்னைக்கு தான் போகி பண்டிகையாகவும் இருக்கு. அந்த போகி பண்டிகை என்ன இருக்கிற பொருளை எரிக்கிறது கிடையாது, நம்மகிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்களை அழிச்சு எரிச்சு நாம் தூய்மையாகணும் அப்படிங்கிறத தான் நம்ம போகி பண்டிகையாக நம்ம கொண்டாடுறோம். காப்பு கட்டு அப்படியும் இந்த நாளில் தான் இருக்கு. இந்த மார்கழி பௌர்ணமியில போகி பண்டிகை காப்பு கட்டு. காப்பு கட்டு கிராமத்துல எல்லாம் தொடர்ச்சியாக கன்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இதை காப்பு கட்டுனா என்னன்னா வேப்பந்தழை, பூளை பூண்டு, ஆவாரம்பூவு இது மூணையும் சேர்த்தி கட்டி வீட்டு தலைவாசல்ல முன்னாடி செருவி வைக்கிறது.
அப்புறம் வீட்டில் எல்லா மூலையிலையும் மேலே வீட்டுக்கு மேலே வைக்கிறது, கேட்டில் கட்டணும். நீங்கள் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ எல்லா இடத்துலையும் வச்சோம்னா இது என்ன காரணம்னா கிருமி வீட்டுக்குள்ளே பூதாத இருக்கிறதுக்காக தான் இது காப்பு கட்டு அந்த காலத்தில் உருவாச்சு. இன்னமும் அதை கடைபிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். வரைக்கும் காப்பு கட்டு வீட்டுக்கு வைக்காதவங்க இந்த வருஷத்துல இருந்துனாச்சும் வாங்கி வையுங்க. பக்கத்தில் இருக்கிற சந்தையிலையோ கடையில் மார்க்கெட்டில் விற்கும். அதை வாங்கி வச்சீங்கன்னா கிருமி நாசினியாகவும் இருக்குது. இந்திர பகவானும் சுக்கிர பகவானுக்கும் சுகபோகத்துக்கு அதிபதியாக இருக்காங்க. அந்த சுகபோக வாழ்க்கை நமக்கு வேணும், கிடைக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருளும் வேணும், இந்திர பகவானோட அருளும் வேணும். அதனால போகி பண்டிகையை நாம் விழா எடுத்து கொண்டாடுறோம். நம்ம மெயினாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா போகி நாளில் நம்ம வீட்டை அழகாக சுத்தமாக வச்சிருக்கணும். சமையல் அறையில் நம்ம அரிசி மாவுனால சின்னதானாச்சும் ஒரு கோலம் போடணும். அரிசி, பருப்பு, புளி, மிளகாய், சர்க்கரை இதெல்லாம் சின்ன சின்ன கிண்ணத்துல போட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அணையா விளக்கா வச்சிங்கன்னா இன்னும் சிறப்பு. மறந்தும் கூட இந்த நாளில் வீட்டை சுத்தம் இல்லாத வச்சிடாதீங்க. வீட்டில் இருக்கிற நெய், தயிர், உப்பு போன பொருளை யாருக்கும் கடனாவே கொடுத்துறாதீங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா நம்ம வீட்டில் வாசம் செய்கிற மகாலட்சுமி நம்ம வீட்டை விட்டு வெளியில போயிடுவாங்க. மகாலட்சுமியோட கோபத்துக்கு நம்ம ஆளாகணும். அதனால நம்ம கிட்ட இருக்கிற செல்வம் நம்ம விட்டு நீங்காம இருக்கணும் அப்படின்னா போகி பண்டிகை நாளில் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கோ யாருக்கும் நீங்க தானமாகவோ கடனாகவோ கொடுக்க கூடாது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது போல மார்கழி 29ஆம் தேதி நடக்கிற போகி பண்டிகை, காப்பு கட்டு, பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம் இவ்வளோ சிறப்பு மிக்க நாளை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு வழிபாடு பண்ணி தை பொங்கல் சூரிய பகவானுக்கு படைச்சு வாழ்க்கையில எல்லா நலனும் பெறணும்னு shivarpanam6161 சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம்.